பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நடைபெறவிருக்கின்ற பாற்குட காவடி விழா, பறக்கும் காவடி, சிறகடித்து பறக்கின்ற சிந்தனையோடு மெய்சிலிர்க்க வைக்கும் சிறப்பான ஒரு விழாவாக இன்று அதி விமரிசையாக கிராமத்தின் சார்பிலே வெகு விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். அதனை கண்ணுற உங்களுக்கு கண்கோடி வேண்டும். இறைவன் அருள் தானாகவே உங்களுக்கு பிறக்கின்ற முகத்தான் பறக்கும் காவடியின் மீது அதிசிரத்தையோடு பயபக்தியோடு வருகின்ற காட்சியினை காணும் பொழுது உங்கள் உள்ளத்து உணர்வுகளோடு சேர்ந்து பிரதிபலிக்கின்ற நிலை உருவாகின்ற அளவிற்கு பக்தி பரவசத்தோடு நீங்கள் கண்ணார கண்டு பரவசப்பட வேண்டிய, இறைவன் அருள் பெற வேண்டிய, உங்களை எல்லாம் மகிழ்விக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர்களாக கிராமத்தினுடைய பெரியவர்களும் தான் விமரிசையாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கே இருக்கின்ற அன்பர்களும் மையன்பர்களும் பக்த கோடிகளும் ஆண்டவனின் அருளை பெறுமாறு உங்களை அன்போடு வேண்டிக்கிறோம். விழாவினுடைய முத்தாய்ப்பான நிகழ்ச்சியாக பாற்குட காவடி விழா பறவை காவடியுடன் மெய்சிலிர்க்க வைக்கின்ற உணர்ச்சி பூர்வமான உன்னதமான விழாவாக வெகு விமரிசையாக வந்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே இருக்கின்ற மெய்யன்பர்களும் பக்த கோடிகளும் அவன் அருளை கண்டு உள்.